திருவருள் செல்வமே தருண்கலை தேவினே,
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறப்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தை உணர்ந்தருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தை உணர்ந்தருளே. கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரியராணி வெள்ளை துயில் வீடு
கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் வாணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இசை நாடகம் தமிழன மூன்றிலும் இகம்பர உலகிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழினை மூன்றிலும் இகமர சுகம் தரும் கலைஞர்கள் வாழ்விலும்.
ஐந்திருநாவிலோ
அம்மா
ஐந்திருநாவிலோ அவரவர் உலகிலும், ஐந்திருநாவிலோ அவரவர் உலகிலும் நிறைந்திருப்பவரே,
நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவரே, ஏழு வீணை பாடும் பரம்பொருளே, நிறைந்திருப்பவரே, ஏழு வீணை பாடும் பரம்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரியராணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை தூக்கில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. வெள்ளை உடுத்தி வெள்ளை தாமரை மலரில் வீற்றிருக்கும் தாயே, இணையை கையிலேந்தி வீணாகானத்துடன் இசை மீட்டி ஏழு சுரங்களுக்குள் சுருதி கூட்டி இன்பச் சுவையூட்டி இயல் இசை நாடகம் என்ன முத்தமிழுக்கும் வழிகாட்டி இகப்பர சுகம் அனைத்தையும் இசையில் மூழ்க வைத்து மண்ணிற்கும் விண்ணிற்கும் கண்ணிற்கும் முன்னேற்றி காத்தருளும் தாயே, வினை தீர்த்தால் நீயே முத்துமாரி தாயே, அன்னையும் நீயே, அகில உலகம் நீயே, அண்ட சராசரங்களும் நீயே, அனைத்தையும் ஆட்டுவிக்கின்ற தெய்வமும் நீயே, அனுதினமும் நீயே கதியென கரம் கூப்பி சிரத்தாழ்த்தி காலடி பணிந்து பதமலர் போற்றி வணங்கும் எனக்கும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய கலைஞனுக்கு மகள் கொடுத்து கவிவாடி விளையாடி கருத்தோடு இசைவாடி கவிநயத்தை நாடி கண்ணி தமிழோடு கூடி கருணையோடு உறவாடி வெற்றி முழக்கமிட்டு வீர திலகமிட்டு வீறு கொண்டெழுந்து சிச்சிக்கும் என் நாவில் குடியிருக்கும் நற்றமிழ் தாயே, வஞ்சக மகளே, உன்னை தஞ்சமின்றி என் மனம் குளிர பணி தொடங்குகிறேன். நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. சர்வசக்தி படைத்தவளே சங்கரி திரிசூலி, சமய துணை வருபவளே சமயபுரத்து மாறி, உன்னை நம்பி ஊர் இருக்குது உத்தமையாயி, ஓடிவா ஆடிவா சமயபுரத்து மாறி, நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரி அம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரி அம்மா. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரி அம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரி அம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரி அம்மா, எங்க கவலை எல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரி அம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரி அம்மா, எங்க கவலை எல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரி அம்மா. சர்வசக்தி படைத்தவளே சங்கரி திரிசூலி, சமய துணை வருபவளே சமயபுரத்து மாறி, உன்னை நம்பி ஊரு இருக்குது உத்தமையாயி, ஆடிவா ஓடிவா சமயபுரத்து மாறி, நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரி அம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரி அம்மா உன் புகழை போற்றி நாங்க பாடுவோம், ஆண்டுதோறும் உங்க வச்சு பூஜை போடுவோம். அம்மா உன் புகழை போற்றி நாங்க பாடுவோம், ஆண்டுதோறும் உங்க வச்சு பூஜை போடுவோம். அங்காளம்மா செக்காலம்மா, அங்காளம்மா செக்காலம்மா, அங்காள காளி, சமயத்துணை வருபவளே சமயபுரமாரி. அங்காளம்மா செக்காலம்மா அங்காள காளி, சமயத்துணை வருபவளே சமயபுரமாரி. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரி அம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரி அம்மா. பொன்னாய் மணியாய் ஜொலிப்பவளே பொன்மகளே தேவி, இங்கே பூப்பதுவும் கைப்பதுவும் உன்னருளே தாயி. பொன்னாய் மணியாய் ஜொலிப்பவளே பொன்மகளே தேவி, இங்கே பூப்பதுவும் கைப்பதுவும் உன்னருளே தாயி. காவேரி கரையோரம் மருதரக்கர தாயி, காவேரி கரையோரம் மருதரக்கர தாயி, எங்களை காத்திடுவாய் மீட்டிடுவாய் சமயபுரத்து மாறி, காத்திடுவாய் மீட்டிடுவாய் சமயபுரத்து மாறி. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. சந்தனமும் குங்குமமும் பூசி சாந்தமுடன் வந்திருக்கும் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, எனதருமை சகோதர சகோதரர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, நாடகக்கலா ரசிகர்களே, காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தெலுங்காயின் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
இங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
இங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது.
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளி கட்ட சுமந்து கட்டா பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
அள்ளி கட்ட தூக்கி கட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலைகள் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பகவானை பார்த்திடத்தான் பாவம் குறையுது,
பகவானை பார்த்து விட்டால் பாவம் குறையுது.
பணிவிட்டால் வழிபட்டால் வாழ்வு விளையுது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது.
கேட்டையுள்ளே ஆடும் போது மனமும் மகிழுது, உந்தன் பேரழகை காண உன்னை மனமும் மகிழுது.
காட்டுக்குள்ளே சரண கோஷ பாடல் பிறக்குது,
சுவாமியே
காட்டுக்குள்ளே சரண கோஷ பாடல் பிறக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டிடுது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், ஐயன் பேட்டையிலே ஏறி வந்து வரமும் கொடுக்கிறார்.
பூங்காவன காட்டுக்குள்ளே பவனி வருகிறான், தேட்டனூரி அங்கே எங்கே காட்சி தருகிறாள்.
நோயிருந்து வருவோரை காத்து நிற்கிறார்,
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
ஓங்காரே நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது,
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது. இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
நன்றி.
ஹலோ, இந்த நாடகத்திற்கு நன்கொடை வழங்கிய எஸ் வீரமணி சன்னா சமூகவேல் அவருக்கு பதிலாக முத்துராஜ மாமா ஜெகத்தால மேடைக்குமாறு அழைக்கப்படுகிறோம்.
கே முத்துராஜா ஆட்டு வியாபாரி ஜெகதளம் மேடைக்குமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறோம்.
மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய உச்சம்பட்டி புதூர் இளைஞர்களுக்கு சொக்கம்பட்டி சமூக சித்தப்பா அவர்கள் குடும்பத்தினர் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நார்த்தாமலை எல்லையிலே தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் வெகு காலமாக புத்திர பாக்கியம் இல்லையா? அதனால் தவமாய் தவம் இருந்து எங்களை அக்கா தங்கைகளாக ஒரே பிரசவத்தில் 7 பெண் மக்களை பெற்றெடுத்தார்களாம். ஏனே முருகன், பெண்கள்ட்ட எல்லாம் சொல்லலாம்னா பூரா தூங்குறாங்க.
சும்மா சொல்லுங்க, கேட்பாங்க அதுல படுத்துக்கிட்டு.
எங்கேயாவது எங்க அப்பாவோட வயசு என்ன தெரியுமா?
என்ன?
60 வயசு. எங்க அம்மாவோட வயசு என்ன தெரியுமா?
என்ன?
55 வயசு.
60லயும் 55 7 பிள்ளையா?
எங்கேயாவது 60 வயது நிறைந்த ஆணிற்கும் 55 வயது நிறைந்த பெண்ணிற்கு குழந்தை பிறந்து பார்த்திருக்கீங்களா?
எங்கேவா இது? ரொம்ப அரிதுதான் இது.
யாருமே பார்த்திருக்கவே முடியாது.
ஆமா,
அதுவும் ஒரே பிரசவத்துல 7 பெண் குழந்தை பிறந்து பார்த்திருக்கீங்களா?
என்ன அந்த கிழவனுக்கு?
ஏன்னா நாங்க பிறந்திருக்கோம் எதுக்காக தெரியுமா? நாங்களாம் தெய்வ பிறவிகள். அப்படி எங்களை 7 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாலும் எங்க அப்பா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நாடும் பார்க்கிறது வண்ணம் தனியாக ஒரு நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்தையே எங்களை வளர்த்து வருகிறார்கள். ஏன் தெரியுமா அப்படி வளர்த்திருக்காங்க? கண்ணு விட்டுருமா, உங்களை போல ஆளுகெல்லாம் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கங்களே, அப்புறம் பிள்ளைங்களாம் அழகா இருக்கே, உங்களை அழகா இருக்கே, யாரோட பிள்ளைங்க நீங்க எல்லாம் கண்ணு வச்சிருக்கீங்களா? அதனால யாருக்கு தெரியாம வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு நன்றி சொன்னாலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு அண்ணன் ஆவாரகுலத்தை சேர்ந்த சந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு நன்றியை சொல்லணும். என்ன தெரியுமா? உண்மையிலுமே என்ன அப்படின்னா, இந்த மகமாயி நாடகம் வந்து உண்மையான கதை தெரிஞ்ச நடிகர்களை அவர் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. வீடியோ யூடியூப்ல எல்லாம் நிறைய பார்ப்பீங்க. கதம்பம் என்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு அப்படின்னு நாடகம் வருது, நிறைய பார்த்திருப்பீங்க. கதம்பம் வேற, சின்ன கருப்பு பெரிய கருப்புங்கிறது வேற. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வரக்கூடிய நாடகம் இந்த மகமாயி நாடகத்துல மட்டும்தான் முதல் முறையா சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு கதம்பம் என்ற சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்லி மக்களிடையே நிறைய காசெல்லாம் புடுங்கிட்டு இருக்காங்க. ஏமாற்று விலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறீங்க. நாடக அமைப்பாளர் சரியான முறையில இருக்காங்களா, அவங்க கிட்ட இந்த நாடகத்தை கொடுப்போமா வேண்டாமான்னு யோசிச்சு கொடுங்க.
அப்பேற்பட்ட முறையில இன்னைக்கு இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அண்ணன் சந்திரன், அவர் உண்மையுமே ரொம்ப தங்கமான மனுஷன். அவருக்கு இந்த நாடகத்தை கொடுத்தீங்கன்னா சிறந்த நடிகர்களை கொண்டு சிறப்பாக அமைத்து தருவார். அதோட மற்ற நாடகங்களும் பார்த்திருப்பீங்க, வள்ளி திருமணம் மாதிரி மற்ற நாடகங்கள் எல்லாமே டி சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய நாடகம். ஆனா இந்த மகமாயி அப்படிங்கிற நாடகம் யார் எழுதினது அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. யார் எழுதினதுன்னா இந்த மகமாயிங்கிற நாடகத்தை, மகமாயி இன்னொன்னு பாண்டிச்சாமின்னு இருக்கு. இந்த ரெண்டு நாடகத்தை எழுதினது யாருன்னா மணப்பாறைக்கு அருகே உள்ள வெள்ளையக்கோன்பட்டியை சேர்ந்த AK Periyasamy அப்படிங்கிற ஒரு அண்ணன் தான் இந்த நாடகத்தை எழுதியிருக்காரு. அவர் எழுதி அரங்கேற்றம் பண்ணி இந்த நாடகம் இன்னைக்கு பெரிய அளவுல மகமாயினா எங்க எல்லா இடத்துலயுமே பேர் வாங்கிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கு மக்கள். உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்னுடைய ஆசிரியரும் இந்த மகமாயி நாடகத்துக்கு என்னுடைய வாத்தியாரும் இந்த நாடகத்தை எழுதிய வாத்தியார் AK Periyasamy அண்ணன் அவர்களும் மற்றும் என்னுடைய அண்ணன் இங்க வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறாரு, அவர் வந்து பப்பனா நடிக்கிறாரு, AP Kumbaraja அண்ணன் அவர்களும் ரெண்டு பேருமே தான் என்னுடைய வாத்தியார். அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, ஒரு நாடக சிறப்பு அமையணும் அப்படின்னா என்ன காரணம்ல, ஒளிபெருக்கி நல்லா இருக்கணும்.
என்ன வேணும்?
அந்த முறையில உண்மையிலுமே அருமையான ஒளிபெருக்கி அம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
கே முத்துராஜா ஆட்டி வியாபாரி சன் ஆஃப் கருப்புடன் அவர்களுக்கு அவர்கள் தம்பி முருகராஜ் மரியாதை பட்டு செல்வார்.
அப்பேற்பட்ட முறையில அருமையான ஒளிபெருக்கி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒளிபெருக்கி சிறப்பா இருந்தா நல்லா இருக்குமா? ஒரு நாடக சிறப்பா அமையுமா? ரெண்டாவது யாரு தேவை அப்படின்னா பக்கத்துல தான் தேவை. உண்மையிலுமே அவங்க எல்லாருமே இன்னைக்கு கூட பிறக்காத உள்ள உடன்பிறவா சகோதரர்கள் அப்படிதான். அண்ணன் முருகண்ணன் அவர்களுக்கும், ஜெயராஜ் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் சரவணன் அவர்களுக்கும், ஐயப்பா ஐயனாரப்பா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நடித வணக்கம். அது நீங்க மட்டும் இருந்தா போதுமா? ஐயா வேணுமா? அத ஒளிபெருக்கி பக்கமேளம் இதையெல்லாம் பாக்குறதுக்கு இவ்வளவு மக்கள் உட்கார்ந்துருக்கீங்க, உண்மை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க தூங்குனாலும் கூட தூங்குங்க, சரியான நேரம் வர்றப்ப தானா எழுப்பி விட்டு நீங்களே எந்திரிச்சிருவீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அது நீங்களே எந்திரிச்சிருவீங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய நடிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வந்திருக்க நடிகர்களா கருப்பசாமினா கருப்பசாமி மாதிரியே இருப்பாங்க, நெருப்புல எல்லாம் இறங்கி வருவாங்க. ஆமா, அப்படிப்பட்ட
இன்னைக்கு வந்து நடிகர்கள் அனைவருமே இன்னைக்கு பூக்குழி இறங்குவாங்க.
முதல்ல இறங்குறது ஆல்ரவுண்டுக்காரர் தான் முதல் ஆளா உட்காந்துருக்காரு, அவர் தான் இறங்குவாரு. உங்களுக்கு ஒரு ஆளு இறங்க சொல்லி இங்க கை தட்டுறாங்க.
இன்னைக்கு ஸ்ரீபாட்டு டான்ஸ் முதற்கொண்டு எல்லாரும் இறங்குவாங்க.
முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறதும் ஆல்ரவுண்டுக்காரர் ஆரம்பிச்சு வைப்பாரு, கடைசியா முடிச்சு வைக்கிறதும் ஆல்ரவுண்டுக்காரர்.
இன்னொரு விஷயம், நான் இறங்கிருவேன். இசைக்கலைஞர்கள் வந்து நெருப்புல இறங்குனா 1000 பசுமாட்டை கொண்ட பாவம் நடிகர்களை சேரும்.
என்ன பையா
அவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து நிக்கிறது யாரு?
வீடியோக்காரு.
அவரே முதல்ல இறங்கி வரணும்.
வீடியோ காரதான் இறங்குறவா? அப்படி பார்க்க போனா நெருப்பு போட்டுட்டு அங்க ஒருத்தர் குச்சியை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதே அவர் குச்சியை கீழே போட்டாரு.
நாங்க கூட இறங்கி வருவா. இளைக்கிற ஐயா உருண்டு வருவாரு.
உருட்டு வருவாரு. இந்த கொஞ்ச நேரத்துல குச்சியில உருட்டு வாங்காத. ஆமா, அதெல்லாம் நன்றி சொல்லிட்டு முருகப்பெருமான வணங்கின. எதற்கான கந்தனுடைய காலை வணங்கினால் கடவுள் எல்லாரையுமே வணங்கியதற்கு சமமா. முருகா அப்படின்ற சொல்லுல மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளுமே இருக்கிறார்களா. அப்பேற்பட்ட கந்தனின் காலை வணங்கினோமானால் கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே.
கந்தன் காலடியை வணங்கினான்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியே சக்திதானே வேலன்.
சிவசக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
கந்தனவன் கணேசன், கந்தனவன் தாய்மாமன். கந்தனவன் கணேசன், கந்தனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினான்.
கடவுள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் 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 காலடியை வணங்கினார். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி,
உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இணை எவருண்டு? அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இணை எவருண்டு? கந்தன் காலடியை வணங்கினார்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே,
அவனை சிறையினிலே அழைத்தான் பிரம்மனே.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இருளுவார். அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இருளுவார். கந்தன் அடியவர்க்கு அவரும் அருளுவார். கந்தன் அடியவர்க்கு
அவனும் அருளுவான்.
கந்தனிடம் செல்லுங்கள்.
என்ன வேணும் சொல்லுங்கள்.
வந்த வினை தீர்ந்து விடும் பஞ்சவர்கள் தன்னைக்கு கந்தன் காலடியை வணங்கினார். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே,
கந்தன் காலடியை வணங்கினான்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே, கந்தன் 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 காலடியை வணங்குங்கள்.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
இருந்தாலும் என்னுடைய தோழிகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரே ஆசை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும், ஆடி பாடி சந்தோஷமா இல்லையா அப்படின்னு ஒரே ஆசை. நாங்க நந்தவனம் போறோம், நீங்க எல்லாரும் வரீங்களா?
இல்ல இல்ல, நாங்க ஒயின் ஷாப் போறோம்.
ஏன்
எங்களுக்கு அதே பிடிக்கும்.
அங்க என்ன விற்பாங்க?
அங்க வந்து சிறந்த சிறப்பு மருந்து இருக்கும்.
என்ன மருந்து விற்பாங்க?
பேராசு கல்யாணத்துக்கெல்லாம் போயிருக்கேன் பாருங்க.